இங்க இருக்கக்கூடிய அரசியல் எதை நோக்கி நகருதுன்னா கூட்டணியை நோக்கி தான் நகருது. இதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. இதை வந்து விஜய் கிட்ட யார் சொல்றது, ஏன் அது வந்து அவர் கன்சிடர் பண்ண மாட்டேன்றாரு எனக்கு புரியல. அது ஆச்சரியமா இருக்கு.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னா அதை செய்யாம விட மாட்டான்.
Taste Daily. Taste the Daily.
விஜய் அவர்கள் வந்து தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு பலசாலி நினைக்கிறாரு. ஆனா அது ஒரு பெரிய பலகீனமா வெளியில அறிவார்ந்த அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியுது. விஜய் வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல எங்களுக்கு போட்டி திமுக தானே சொல்றாரு. திமுகவை கண்டித்து இங்க விஜய் எத்தனை போராட்டம் நடத்திருக்காரு. தவெக வந்து திமுகவோட பி டீமா செயல்படுதுதான் கூட எனக்கு டவுட் வருது. விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருட காலத்துல இன்றைக்கு வரையுமே ஒரு வாட்டி கூட காங்கிரஸை பற்றி அவர் பொது வழியில எதுவுமே பேசல. இப்ப விஜய் வந்து ஒரு திட்டங்களை சொல்றாருன்னா கார் கொடுப்பேன், மோட்டார் பைக் கொடுப்பேன், வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்றாருல. இப்ப தமிழ்நாட்டோட நிதி நிலைமை எதுல இருக்கு? காங்கிரஸ்ன்ற ஒற்றை அரசியல் கட்சியை எதிர்ப்பதற்கு அண்ணா திராவிட கிட்டத்தட்ட 14 கட்சியை கூட்டு சேர்த்தாரு. அப்நார்மலான ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா அப்புறம் வீட்டுக்கு ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொன்னார். பீகார்ல தேஜஸ்வி யாதவ் சொன்னாரா இல்லையா?
மோடி சொல்லியிருக்காரு.
இது வந்து மோடி வீடு மோடி வீடுன்றது ஒரு ரீச் வருதுனாலதான் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து கலைஞர் வீடு திட்டம்னு சொல்லி ஒன்று மாற்றி அது தனியாக ப்ராசஸ் பண்றாங்க, ரைட்டா?
ஆனா ஹையஸ்ட் கான்ட்ரிபியூஷன் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குதுல்ல.
அவன் தூய்மை பணியாளர் வந்து எனக்கு சோறுலாம் வேணாம், ஏன் வேலை என்னோட வாங்கின என் சம்பளம் 23,000 கூடிய நான் வாங்கிட்டு போயிடுறோம், ஏன் எங்களுக்கு 17,000 மாத்திர சம்பளத்தை வந்து குறைச்ச 16,000க்கு எங்க சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாப்பாடு போட்டு தரேன்னு சொல்லி அந்த சாப்பாடை எதில் எடுத்துட்டு போறீங்க? குப்பை வண்டியில் எடுத்துட்டு போறீங்க. ஒரேடியா அடுங்குன நெல்லை குத்திங்கன்னா அதை அரிசியாக்க முடியாது. அது கவர்மெண்ட் ப்ராசஸ்ங்க. அது நாங்க கேட்கிறோம், நீ ஏன் 22% ஈழப்பெறத்தை கொடுக்குற? நெல் கொள்முதல் கிடங்கு கட்டி தான் ஏன் நீ 22% கொடுக்குற? அந்த 390 கோடி ரூபாய் எங்க? விஜய் அவர்கள் வந்து அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் ஒரு டிசிப்ளின் அவர் கத்து தரணும் ஃபர்ஸ்ட்.
நாதஸ் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க பாஜகவின் கலை இலக்கிய பிரிவு மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதிமுக என்டிஏ அலையன்ஸ்ல விஜய் வந்துருவாருன்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல முன்னணி தலைவர்கள் அதிமுக ஆகட்டும் சரி என்டிஏ ஆகட்டும் சரி தொடர்ச்சியாக வந்து ஒரு விருப்பம் தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. இப்போ அவர் நேற்று பேசின விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக என்டிஏ அலையன்ஸ்க்கு அவர் வரமாட்டாரு அப்படின்ற விஷயம் வந்து ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி இருக்கு. விஜயோட பேச்சை எப்படி பார்க்குது பாஜக?
விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய பலமே அவர் வந்து பெரிய பலகீனமா தான் வெளியில தெரியுதுதான் நான் பாக்குறேன். தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு பலசாலி நினைக்கிறாரு. ஆனா அது ஒரு பெரிய பலகீனமா வெளியில அறிவார்ந்த அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியுது.
ஏன்னா நீங்க ஒரு அரசியல் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்கிறீங்கன்னா கடந்த காலத்தினுடைய வரலாறை பார்க்கணும். அந்த வரலாறு அவங்களே சொல்றாங்க. நாங்க 67 மாதிரி 72 மாதிரி நாங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லி அவங்க தானே சொல்றாங்க. 67 மாதிரி 77 மாதிரி இங்க நாங்க 2026ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரோம்னா அப்ப 67ல என்ன மாதிரி ஒரு கட்டமைப்பை அண்ணாதுரை கட்டமைச்சாரு, 77ல எம்ஜிஆர் என்ன மாதிரி கட்டமைச்சாருன்றது நாலேஜ் நீங்க ஏத்துக்கணும்ல, அது நீங்க உணர்ந்தானே ஆகணும். காங்கிரஸ்ன்ற ஒற்றை அரசியல் கட்சியை எதிர்ப்பதற்கு அண்ணாதுரை கிட்டத்தட்ட 14 கட்சியை கூட்டு சேர்த்தார். யாரு? மபொசி தமிழரசு கட்சியை சேர்த்துக்கிட்டாரு, மபொசி விஞ்ஞானந்து நாம் தமிழர் சீபா ஆதித்தனாரோட கட்சி சேர்த்துக்கிட்டாரு, உழைப்பாளர் கட்சின்னு சொல்லி ராமசாமி படையாட்சி, முஸ்லீம் லீக்கு, சுதந்திரா கட்சி ராஜாஜி, காங்கிரஸ்லேயே பயணித்த ராஜாஜி வந்தார், சுதந்திரா கட்சி ராஜாஜி, கம்யூனிஸ்ட், சோசியலிஸ்ட் கட்சி, இப்படி வரலாறு சொல்லிக்கிட்டே போனான்.
சிபாதித்தனா கம்யூனிஸ்ட்
சொல்லிக்கிட்டே போயிட்டு காங்கிரஸ்னு ஒரு ஆள் மட்டும் தனிச்சு நிற்கிறான். கூட்டாஞ்சோர 14 பேர் அங்க நின்று காங்கிரஸை வீழ்த்தினாங்க. சரி, வீழ்த்திட்டு வந்த பிறகு திமுகவோட வீழ்ச்சி எப்ப ஆரம்பிக்குது? எம்ஜிஆர் வந்து கணக்கு கேட்டு வெளியில வரப்ப 72ல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு 6 மாசத்துல திண்டுக்கல்ல மாயத்தேர்தல் நின்று வெற்றி பெறாரு. அடுத்த மாசமே 2 மாசத்துல கோயம்புத்தூர் இடைத்தேர்தலில் அரங்கநாயகம் வச்சு வெற்றி பெறாரு.
கோயம்புத்தூர்
அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு பாண்டிச்சேரி, புதுச்சேரி அன்றைக்கு சட்டமன்ற தேர்தலை வென்றெடுத்து பெரும்பான்மை பெறாங்க.
சட்டம் ஆட்சி
அப்புறம் இந்திரா காந்தியோட கூட்டணி வைக்கிறாங்க, கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சு நாடாளுமன்ற தேர்தலில் 16 18 சீட்டு வென்றெடுக்கிறார். இந்த 72ல கட்சி ஆரம்பிச்சு 77 ஒரு ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடி 3 தேர்தலில் வென்றெடுத்திருக்காரு. பிளஸ் சட்டமன்ற தேர்தல் 1977 வென்றெடுத்திருக்காரு. அண்ணாதுரை 14 கட்சி ஒண்ணு சேர்ந்து கூட்டாட்சி வெற்றி பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வந்து இந்திரா காந்தி காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்காரு, கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சிருக்காரு. சட்டமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சிருந்தார். அப்பேற்பட்ட எம்ஜிஆரே அன்னைக்கு வாங்கின வாக்கு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த மக்களை கொண்டாடப்பட்ட ஒரு தலைவர் வாக்கின வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுங்களா? அன்றைக்கே 30% தான். அப்ப வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் எதை நோக்கி நகருதுன்னா கூட்டணியை நோக்கி தான் நகருது. இதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை, எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இதை வந்து விஜய் கிட்ட யார் சொல்றது, ஏன் அது வந்து அவர் கன்சிடர் பண்ண மாட்டேன்றாரு எனக்கு புரியல. அது ஆச்சரியமா இருக்கு. இப்ப எனக்கும் தவெக எனக்கும் இன்னொருத்தருக்கு தான் போட்டி அப்படின்னு ஒரு ஓப்பன் சொல்றாரு. நேத்து வந்துட்டு மல்லை சத்யா வந்து உட்காந்துருக்காரு, எங்களுக்கும் தாவேக்காக்கு மட்டும்தான் போட்டின்னு அவர் சொல்றாரு. இப்ப இதுல வந்து இப்ப யாரு சூஸ் the best ஆன்சர்ல, ஆமா நீங்க ரொம்ப கேஸ் கேஸ் இப்பதான் திராவிடர் அப்படின்னு போட்டு வெற்றி கழகம்னு போடுவோம்.
திராவிடர் வெற்றி கழகம்.
அப்ப சூஸ் the best ஆன்சர்ல 2 பேர்ல யார் பெரிய காமெடியன் அப்படின்னு தான் நம்ம சூஸ் பண்ணோம். மல்லை சத்யா பெரிய காமெடியனா, விஜய் சார் பெரிய காமெடியனா, இப்படிதானே இருக்கு. இப்ப தவெகவுக்கு வந்து பெரிய நேரடி போட்டி, நீங்க திமுகவுக்கு நேரடி போட்டி அதிமுகன்றது சின்ன குழந்தை கூட இங்க தெரியும். நீங்க வந்து 66 எம்எல்ஏ வென்றெடுத்திருக்காங்களா இல்ல 75 பேர் டோட்டலா கூட்டணி கட்சியோட எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கிற ஒரு ஸ்கிரீன்லேயே கொண்டு வராம எனக்கும் டிஎம்கேக்கும் நீங்க போட்டின்னு சொல்றதை உங்களை நீங்களே ஏமாத்திக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலையா?
உங்களையும் நீங்க ஏமாத்தி உங்க தொண்டர்களையும் ஏமாத்துறீங்க. அது என்ன கான்செப்ட்? அது எனக்கு புரியல. எதிராளி யாருன்றது பொது வழியில சொல்லணும். இப்ப நீங்க என்ன நினைச்சீங்க, இவ்வளவு நாள் நம்மளை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக காங்கிரஸ் ஏத்துக்கும், காங்கிரஸ் உள்ள வந்துடும், உள்ள வந்துட்டா காங்கிரஸ்க்கு ஒரு 40 சீட்டை கொடுத்து நம்ம கூட வச்சுக்கிட்டு நம்ம ஃபண்டு காங்கிரஸ்ட வாங்கிட்டு ப்ளஸ் நம்மளோட கட்சியை விரிவுபடுத்தலாம், டெல்லி வரையும் விரிவுபடுத்தலாம், நாடாளுமன்ற தேர்தலில் கொண்டு போகலாம், புதுச்சேரியில் நம்ம போட்டியிடலாம், கேரளாவில் நம்ம டைப் வைக்கலாம். அதனால காங்கிரஸ்க்காக தான் பாருங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருட காலத்துல இன்றைக்கு வரையுமே ஒரு வாட்டி கூட காங்கிரஸை பற்றி ஒரு பொது வழியில எதுவுமே பேசுனதில்லை உட்பட எதுவுமே.
கட்சி விவகாரம் உட்பட
கட்சத்தீவு பான் போட்டு காங்கிரஸ் சொல்லணும், அதை சொல்ல மாட்டார். பிஜேபி ஏன் வீட்டுலன்றார். இலங்கை படுகொலைக்கு வந்து காங்கிரஸும் திமுக கூட்டணி தான் கொண்டாங்கன்னா அதுக்கே நடவடிக்கை இவ சொல்றாங்கன்ற இது இப்படி. அதாவது திமுக என்னென்ன செய்கிறதோ அதையெல்லாம் இவர் எடுத்துக்கிறாங்க.
செலக்டிவ் politics பண்றாருன்ற மாதிரி
இல்ல நான் எனக்கு என்ன திமுகவை ஈயடிச்சாங்க காப்பியா தான் விஜய் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்ப பாருங்க, எஸ்ஏஆர் பாருங்க, சம்மந்தமே இல்லாம போராட்டம் நடத்துறாங்க. எஸ்ஏஆர்ன்றது வேணுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து தேர்தல் கமிஷன் ஏற்று போட்டிக்கிட்டு நீங்க தேர்தல் கமிஷன் ஏற்று நீங்க நாலாம் இது நீதிமன்றம் போனாலும் அது நிற்காது. ஏற்கனவே பீகார்ல அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. அப்ப நீட் ஆகட்டும், முத்தலாக் ஆகட்டும், நம்ம கச்சத்தீவு ஆகட்டும், இப்ப இருக்கக்கூடிய சிஏ அமெண்ட்மெண்ட் ஆகட்டும், பக்பு ஆகட்டும், இப்ப இருக்கக்கூடிய எஸ்ஏஆர் ஆகட்டும், இது எல்லாம் திமுக எடுத்த நிலைப்பாடு தான் அப்படியே விஜய் எடுக்கிறாரு.
வக்பு திருத்த சட்டம்
அப்ப மக்கள் என்ன சிரிப்பாங்க, திமுக செய்யற வேலை தானே விஜய் செய்யறாரு, அப்படியே விஜய்க்கு ஓட்டு போடணும்.
எக்ஸிஸ்டிங்காக ஒரு ஒர்க்கிங் மாடல் இருக்கிறப்ப நியூ மாடல் ஏன்
ஏன் எதுக்கு உங்களோட புதுசா என்ன, புதுசா நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க வந்து
இல்லை சார் கார் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்கும், கார்
அதுதாங்க, இப்ப நீங்க பீகார்ல நம்ப முடியாத அப்நார்மலான பல வாக்குறுதிகள் கொடுத்தோம்னா அதெல்லாம் பார்த்து மக்கள் சிரிச்சுட்டாங்க. அப்நார்மலான ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா அப்புறம் வீட்டுக்கு ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொன்னார் பீகார்ல தேஜஸ்வி யாதவ் சொன்னாரா இல்லையா?
மோடி சொல்லியிருக்காருல்ல
இல்ல, அவர் சொன்னது 2 கோடின்றது கவர்மெண்ட் வேலை சொல்லல. ஒட்டுமொத்த இந்தியாவில் 2 கோடி பேர் வேலை வாய்ப்பு உருவாவதற்கான திறனை கொண்டு வரோம். ஸ்டார்ட் அப் இந்தியா மூலம் இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் வேலை கொடுத்துட்டு இருக்கோம். ரோஜ்கார் மூலம் நம்ம வந்து கொடுத்துருக்க வேலை வாய்ப்பு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் 10-10 லட்சம் பேர் தனியாக கொடுக்குறாங்க.
ரோஸ்கார் மேடம்.
ஆனா ஸ்டார்ட் அப் கம்பெனி உருவாக்கி made in India, make in India திட்டத்தின் மூலம் ஒரு ஒரு ஆப்த நிர்பார் மூலம் ஒரு ஒரு ஆளுக்கும் வந்து வேலை செய்பவராக இல்லாமல் வேலை கொடுப்பவராக மாற்றுறது தான் பல திட்டங்களை மோடியில கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய் சாலை வியாபாரிகளுக்கான திட்டங்களாகட்டும், ஸ்டார்ட் அப் இந்தியாவுக்கான ஸ்டார்டிங் திட்டம், பல திட்டங்கள் இருக்காது, அது தனியா பேசுவாங்க. அதை வந்து இவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இந்த 15 லட்சம் போட்ட கதையை அதுக்கப்புறம் வர மேட்டரை கட் பண்ணி அதை பேசுறாங்க பாருங்க. அதே மாதிரி இந்த 2 கோடி ரூபாய் மேட்டர் அதுக்கப்புறம் வர மேட்டரை கட் பண்ணி இந்த 2 கோடி மேட்டரையும் டிராவல் பண்ணுவாங்க. அப்ப தேஜஸ்வி யாதவ் கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியை மக்கள் அன்று ஏற்றுக்கொள்ளாமல் எப்படி வந்து அதை கடந்து போனார்களோ, ஒரு நகைப்பூட்டு விஷயமா பார்த்தாங்களோ, அதே மாதிரிதான் விஜய் சொல்றது. கார் முடிஞ்சா கொடுப்போம், டூ வீலர் கொடுப்போம். இதெல்லாம் என்ன டூ வீலர் ஒருத்தர் கொடுத்து என்ன பண்ண போறீங்க? இன்றைக்கு மக்கள் வந்து மோடி அரசாங்கம் கிட்டத்தட்ட 25 கோடி மக்களை வறுமை கோட்டிலிருந்து மேலே கொண்டு வந்ததுக்கு ஒரு ஆய்வு சொல்லுது. சரி, சாதிச்சுட்டு சொல்றோம். 4 கோடி பேருக்கு ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் நம்ம வீடு கட்டி கொடுத்துருக்கோம். 4 கோடி பேருக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வீடு கட்டி கொடுத்துருக்கு. இதெல்லாம் சாதிச்சிட்டோம் சொல்றோம். சாதிக்காமலாம் எதுவும் சொல்ல முடியாது. அப்ப நீங்க இதனால வரை என்ன பண்ணிருக்கீங்க, என்ன பண்ண போறீங்கன்றப்ப அப்ப நீங்க இலவசம்
இல்லை ஆக்சுவலி இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இந்திய அரசாகட்டும் சரி, தமிழ்நாடு அரசாகட்டும் சரி, அரசோட திட்டங்களே முழுசா தெரியலையோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் குடிசை மாற்று வாரியம்னு ஆரம்பிச்சு குடிசைகள் இல்லாத வீடு எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் குடிசை மாற்று வாரியம்ன்றது இருக்கு. குரூப் ஹவுஸ் வீடு கட்டி கொடுக்குற விஷயமா நமக்கு தெரியும். அதையும் தாண்டி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள்
கலைஞர் வீடு கட்டும் திட்டம்னு தனியா அவங்க பண்றாங்க.
அது ஒன்று இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்போ 2022க்குள்ள தாய் திட்டம் 10 லட்சம் பேருக்கு நான் வீடு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி ஆல்மோஸ்ட் அது சக்ஸஸ்ஃபுல் தானே.
தாய் 10 லட்சம் 10 ஆமா.
இப்போ வீடு இல்லாதவங்களோட ரேஷியோன்றது கம்மி தான். இங்க வந்து வாடகைக்கு இருந்தாலும் ஊர் ஏதாவது ஒரு சின்ன இடமோ ஒரு சின்ன வீடு இருக்கிற அளவுக்கு தான் வந்து பெரும்பாலானவர்கள் இருக்காங்க. ரொம்ப சொற்பமான அளவுக்கு தான் அப்படின்னா வீடு இல்லாதவங்க இருக்காங்க. அவங்களோட கவுண்ட்ன்றது குறைச்சிட முடியும் ஈஸியா.
இப்போ வந்து நீங்க கிராமப்புறத்துல போனீங்கன்னா, நான் பிரச்சாரத்துக்குலாம் போயிருக்கேன். அந்த இடத்துல போனீங்கன்னா ஒரு ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே ஒருத்தவங்க வீடு கட்டியிருந்தாங்கன்னா அந்த வீடை வந்து அந்த கிராமத்துல அவங்க எப்படி அழைப்பாங்க? மோடி வீடு இப்படிதான் அழைப்பாங்க. நான் கீழே திருவண்ணாமலை பிரச்சாரம் பண்றப்பெல்லாம் பாக்குறேன், தனியா இருக்கு அந்த வீடு, மோடி வீடு மோடி வீடுன்னு போட்டிருக்கோம்.
இல்ல நார்மலா அந்த ஒரு
அதுல கல்வெட்டும் போட்டிருக்கோம், ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் இந்த திட்ட மதிப்பீடு கொடுத்துருக்காங்க.
கலைஞர் வீடு, அம்மா வீடு, மோடி வீடு, அந்த அந்த மாதிரி.
அப்படியா? அதே மாதிரி இது வந்து மோடி வீடு மோடி வீடுன்றது ஒரு ரீச் வருதுனால தான் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து கலைஞர் வீடு திட்டம்னு சொல்லி ஒன்று மாற்றி அது தனியாக ப்ராசஸ் பண்றாங்க.
ஆனா ஹையஸ்ட் கான்ட்ரிபியூஷன் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குதுல்ல.
ரைட்டா? இப்போ இஷ்யூஸ் என்னன்னா, இப்போ விஜய் வந்து ஒரு திட்டங்களை சொல்றாருன்னா கார் கொடுப்பேன், மோட்டார் பைக் கொடுப்பேன், வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்றாருல. இப்போ தமிழ்நாட்டோட நிதி நிலைமை எதில் இருக்கு? 10.5 லட்சம் கோடி கடன், நேரடி கடனும், பொதுத்துறை மூலம் 5 லட்சம் கோடி சொல்லி கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி கடன்ல தமிழ்நாடு இருக்கு.
கடன்ல
70,000 கோடி மாதம் நம்ம வட்டி கட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு மின்சார வாரியம் டான்ஜிகோ கடன்ல இருக்கு. பல்லவன் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுகிற மாநகர பேருந்திற்கான கண்டென்ட் கடன்ல இருக்குது. இன்னைக்கு எல்லாமே போராட்ட கடத்துல கடன்ல இருக்கு.
பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல.
இப்போ சம்பளம் கொடுக்கல, ஜாக்டோஜியோ போராட்டம் பண்றாங்க, சத்துணவு போராட்டம், டாக்டர்ஸ் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், போராட்ட கணம் தனி, அது தனி, அது வந்து அரசாங்கம் போகுது.
ஜாக்டோ ஜியோக்கு ஊதிய உயர்வு பிரச்சனை இருக்கு, செவிலியர்கள் போராட்டம்.
எல்லாத்தோட மீன் வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம். அவன் தூய்மை பணியாளர் வந்து எனக்கு சோறுலாம் வேணாம், ஏன் வேலை என்னோட வாங்கின என் சம்பளம் 23,000 கூடிய நான் வாங்கிட்டு போயிடுறோம், ஏன் எங்களுக்கு 17,000 மாத்திர சம்பளத்தை வந்து குறைச்ச 16,000க்கு எங்கள் சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாப்பாடு போட்டு தரேன்னு சொல்லி அந்த சாப்பாடை எதில் எடுத்துட்டு போறீங்க? குப்பை வண்டியில் எடுத்துட்டு போறீங்க. எவ்வளவு பெரிய இழிவான விஷயம் பாருங்க.
இல்ல அது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் விஜய் எதுவுமே ஒரு வார்த்தை வாயை திறக்கிற மாதிரி
ஏன் அதுதாங்க அரசியல் தலைவர் வேணும். எங்களுடைய மாநிலத்தில் நயினார் நாகேந்திரன் அது கண்டிச்சிருக்காருங்க. நீங்க வந்து டாய்லெட்ல கிடக்கிற அந்த பினாயில ஆகட்டும், அந்த ப்ளீச்சிங் பவுடருக்கெல்லாம் ஊழல் பண்ணுகிற நீங்கள் ஒரு தூய்மை பணியாளர் உங்கள்கிட்ட வந்து சோறு கேட்டாங்களா? நாங்கள் எந்த தூய்மை பணியாளர்களா எங்களுக்கு 3 வேளை சாப்பாடு வந்து போராட்டம் பண்ணாங்களா? எனக்கு வேலை வெட்டி வேணாம்.
இன்னும் இந்த கவர்மெண்ட் போலீஸ்காரங்களுக்கே 3 வேளை சோறு வந்து ப்ராப்பராக கொடுக்கறது இல்லை சார்.
அப்போ தூய்மை பணியாளர் என்ன சொல்றாங்க? எங்களுக்கு வேட்டி சேலை வேணாம், வேலை வெட்டியை கொடுங்க, எங்களுக்கு நாங்கள் வாங்கின சம்பளத்தை அதே சம்பளத்தை திருப்பி கொடுங்க, வேற எதுவுமே கேட்கல. வாலண்டியா வம்படியா வந்து 3 வேளை சோறு போடுறோன்னு சொல்லி நீ குப்பை வழியில எடுத்துட்டு போய் அந்த சோத்தை கொடுக்குறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய இழுசு, எவ்வளோ பெரிய அவமானம். அது வந்து நம்ம அது வார்த்தையில விவரிக்க முடியாத ஒரு அவமானம் தானேங்க அது. அது வந்து எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்குமா இல்லையா? அதை பற்றி தானே விஜய் பேசணும்.
இப்ப விஜய் வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல எங்களுக்கு போட்டி திமுக தானே சொல்றாரு. நல்லா எங்களுக்கு போட்டி திமுக சொல்றாரா? திமுகவை கண்டித்து இங்க விஜய் எத்தனை போராட்டம் நடத்தியிருக்காரு?
இந்த அஜித் குமாருக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினாங்க, அந்த லாக் ஆஃப் டெத்துக்கு ஆப்போசிட்டா.
ம்
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்காக வந்து புஷியானந்த் வந்து டி நகர்ல வந்து ஒரு போராட்டம் பண்ணார்.
ம் இப்ப நெல் கொள்முதலுக்கு வந்து என்ன சொல்றாங்க?
அதை தாண்டி பெருசாக இவங்க வந்து இப்போ பரம்
நெல் கொள்முதல்ல கிட்டத்தட்ட 20 லட்சம் மெட்ரிக் டன் வந்து நெல் வந்து வீணா போயிடுச்சுன்னு சொன்னாங்க.
20 லட்சம் டன்
எங்களோட முன்னாள் மாநிலத்தலைவர் இன்னாள் மாநிலத்தலைவர் தெளிவாக சொல்றாங்க, 390 கோடி பட்ஜெட்ல ஒதுக்கி நாங்கள் கிடங்கு கட்டுறோம்னு சொல்லி சாங்ஷன் பண்ணிருக்கீங்களே, அந்த 390 கோடி எங்க?
அந்த ஈரப்பதத்தை 18லேருந்து 22% இன்க்ரீஸ் பண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிடுச்சு.
பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு கேளுங்க. அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, 17%ன்றது ஸ்டாண்டர்டு, அதுல இருந்து 1% 2% கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுக்கும். நீங்க ஒரேடியா அழுகுன நெல்லை கொடுத்தீங்கன்னா அது அரிசியாக்க முடியாது. அது கவர்மெண்ட் ப்ராசஸ்ங்க. அது நாங்க கேட்கிறோம், நீ ஏன் 22% ஈழப்பதத்தை கொடுக்குற? நெல் கொள்முதல் கிடங்கு கட்டி தான் ஏன் நீ 22% கொடுக்குற? நீ ஏன் 390 ரூபாய் யார் வாயில போட்டீங்க? அந்த 390 ரூபாய் நெல் கொள்முதல் ஒரு ஒரு ஒன்றியத்திலையும் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் கட்டுறான்னு சொன்னீங்களே, அங்கங்க வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க. அந்த 390 கோடி ரூபாய் எங்க? நீங்க வந்து 22% போறவங்கள நெல்லை வந்து அழுக விட்டுட்டு மத்திய அரசு மேல குறை திருப்பீங்க. இவர் வந்து பிளே பண்றதுல வல்லவர் திமுக. மெட்ரோ ட்ரெயினுக்கான லெட்டர் வந்து 14ஆம் தேதியே கட்டிடுச்சு. நவம்பர் 17 மெட்ரோ ட்ரெயினுக்கான லெட்டர் கட்டிச்சு. மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் அப்ரூவல் இல்லை, 20 லட்சத்துக்கு கம்மியாக தான் அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு கிடைச்சிச்சு. 2017 பாலிசி நீங்கள் ஃபாலோ பண்ணலன்றது தெளிவாக விரிவாக்கத்திட்ட திட்ட வரைவை கொடுத்துட்டாங்க. இதை என்னைக்கும் அவர் அறிவிக்கிறாரு. மோடிஜி வந்து இங்கே நைட்டின் பிரச்சாரம் பண்றாரு பாருங்க. நம்ம வேளாண்மை சம்பந்தமான ஒரு விழாவுக்கு வந்து PR பாண்டியனோட இணைந்து கோயம்புத்தூர்ல அவர் இருக்கிறப்பதான் அன்றைக்கு நைட்டு வந்து இதை பூதாகரமாக்குறாங்க அவங்க ஐடிவி. மோடிஜி அவர்கள் வந்து 22% நெல்லை வந்து தர மறுத்துட்டார், விவசாய வயிற்றுல அடிக்கிறார். ரெண்டாவது இதை தூக்கி எடுக்கிறாங்க. மெட்ரோவுக்கு வந்து மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் அப்ரூவல் தர மறுக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல போயிருக்கிறப்ப
அதுக்கு வந்து இன்னொரு உதாரணம் சொல்றாங்க, கான்பூர்லாம் தந்திருக்காங்க. யூபியில ஒரு மாவட்டத்துக்கு தரல, 20 லட்சத்துக்கு கம்மி இருக்கு தரல. நீங்க 22
இல்லை, ஆக்சுவலி கான்பூர் மெட்ரோ வந்து நஷ்டத்தில் ஓடுது, 8 கோடி ரூபாய் நஷ்டத்தில் ஓடுதுன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் இப்போ நம்ம ரீசெண்டாக நியூஸஸ் பார்த்தோம்.
இருக்கட்டுங்க. நாங்க சொல்றது அவங்க சொன்னதுக்கு உதாரணம். யூபி நமக்கு எப்படி தரமாட்டேன்னு சொன்ன மாதிரி மற்ற மாநிலங்கள் சில வரைவுகளை திருப்பி அமைச்சிருக்காங்க. அதை இவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. 22 அடி ஒரு ரோடு வருன்றது கம்மியா 7 அடி ரோட்ல படுறோன்றாங்க. அதெல்லாம் சாத்தியக்கூறு இல்லைங்க. அதாவது ஒரு சாங்ஷன் வந்து நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்புறீங்கன்னா அவங்களுக்கான சட்ட விதிகளுக்குள்ள அந்த டிராஃப்ட் இருக்கணுங்க. நீங்க நோக்கத்துக்கு ஒன்று அனுப்பிச்சு அப்ரூவ் பண்ணா எப்படி அப்ரூவ் பண்ணுவோம்? எல்லாமே பணங்க. இரண்டாவது கட்டத்துக்கு 63,000 கோடி ஒதுக்குனதை ஏன் இன்னைக்கு வரையும் மாண்பு முதலமைச்சர் சொல்ல மாட்டேன்றாரு? மெட்ரோவோட பணிகள் ஃபர்ஸ்ட் நாங்களே பண்ணிக்கிறோம்னாங்க. எவனும் லோன் தரல, உலக வங்கி லோன் தரல. கடைசியில் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் லோன் கொடுத்துச்சு 63,000. நேரடியாக போய் மாண்பு முதலமைச்சரும் மற்றவர்களும் போய் சந்திச்சோம்னா 63,000 கோடி மெட்ரோக்கான இரண்டாவது கட்ட மெட்ரோக்கான பகுதி ஒரே நாளில் சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அதை பற்றியே மாண்பு முதலமைச்சர் சொல்ல மாட்டேன்றாரு. அப்ப 14ஆம் தேதி வந்து லெட்டரை 19ல ஹைலைட் பண்றீங்க.
17% ஈரப்பதத்தை 22% ஆக்குனது நீங்க, மத்திய அரசு கிடையாது. மத்திய அரசு என்ன சொல்லுது, செறிவூட்டப்பட்ட அரிசி 100 கிலோக்கு 1 கிலோ கலந்துக்கோங்க, அதுல மேக்னீசியமும் இரும்பு சத்து அந்த தாதுமா இருக்கு, அது கலந்து தான் கொடுக்கணும், வெறும் அரிசியை நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு மத்திய அரசு 2023லேயே ஆர்டர் போட்டு 2 வருஷம் ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஆய்வகத்துக்கு அனுப்ப வேண்டிய வேலை யாருது? மாநில அரசுடைய கடமை. இவங்க எப்படின்னா எல்லாத்தையும் மத்திய அரசுல திருப்பி விடுறது, அப்படி டப்பு டப்பு டப்புன்னு திருப்பி விடுற மாதிரி. அப்ப இன்றைக்கு அந்த நெல் கொள்முதலுக்கான மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை தவெக ஏன் பண்ணல? கோவையில அந்த பாலியல் வழக்கு வரப்ப எல்லா கட்சியிலும் வரிந்துகிட்டு போராட்டம் பண்றப்ப தவெக ஏன் போராட்டம் பண்ணல? ஆவணம் போராட்டம்ன்றது மிகப்பெரிய போராட்டமா சொல்றோம், சும்மா 4 பேர் கத்திட்டு போதில்லைங்க போராட்டம்.
கோவையில பண்ணாங்க
இந்த போராட்டம் பண்ணாங்களா? இன்னைக்கு ஆவணக்கொலை பத்தி ஆவணக்கொலை வந்து பத்திக்கிட்டு இருந்துச்சா இல்லையா?
எஸ்ஐஆர் ஆணவ அந்த
அன்றைக்கு கவினாவோட ஆவணக்கொலை பத்திக்கிட்டு இருந்துச்சா இல்லையா? அன்னைக்கு எதிர் கூட்டணி கட்சியிலே போராட்டம் பண்ணுது, கம்யூனிஸ்ட் பண்ணுது, திருமாவளவன் தவெக பண்ணல. அப்ப இவங்க நேரடியா திமுக கூட்டணிக்கு வந்து திமுக வந்து எதிரி எதிரின்னு சொல்லிட்டு திமுக செய்யற எல்லா விஷயங்களும் இவங்க வந்து ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்கு. இன்னைக்கு வக்பு வாரியத்துக்கு திமுக கேஸ் போட்டா இவங்க முதல்ல முதல்ல அளவு கேஸ் போடுறான், எஸ்ஏஆருக்கு திமுக கேஸ் போட்டா எங்களையும் சேர்த்துக்கங்கன்னு போய் கேஸ் போடுறான். எல்லா இதுலையும் திமுக முன்னடிச்சு நீங்க போனீங்கன்னா அப்ப உங்க ஒரு மக்கள் வந்து மாற்றத்திற்கான ஒரு சிந்தனை பண்றப்ப இவர்கள் சொல்ற தலைவர் தான் நீங்களும் வச்சிருக்கீங்க. இவங்க தான் அண்ணா வச்சிருக்காரு, பெரியார் வச்சிருக்காங்க, எம்ஜிஆர் வச்சிருக்காங்க, அதே அண்ணா நீங்க வச்சிருக்கீங்க, காமராஜர் வச்சிருக்கீங்க, அம்பேத்கர் வச்சிருக்கீங்க, கூட அஞ்சலை அம்மார் மட்டும் சேர்த்திருக்கீங்க, வேலுநாச்சியார் சேர்த்திருக்கீங்க, அவ்வளவுதான் தவிர அதே தானே இதுல இருக்கு, கொடி மட்டும் தானே மாறுது. இந்த கான்செப்ட்ல மக்கள் சிந்திப்பாங்களே, இதை வந்து விஜய் அவர்கள் சிந்திக்கணும். கூட்டணி கட்சி தயவில் தான் எம்ஜிஆர் அவர் வென்றெடுத்தார்ன்றதை அவர் மைண்ட்ல ஏத்தணும். தனிப்பெருமையான்மையா வென்றெடுத்த ஒரே ஒருத்தர் தான் என்டிஆர். அது இங்க நடக்காது, அன்னைக்கு தேதி நடச்சு இனிமேல் நடக்காது. அப்பேற்பட்ட ஜாம்பவான் எம்ஜிஆர் அவர்களே 30% ஓட்டை தான் 1977 வாங்கி கூட்டணி அமைச்சே வாங்கினார். நீங்க வந்து இது என்ன கான்செப்ட் நோக்கி தவெக மலருது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை எனக்கு என்னோட தனிப்பட்ட முறையில் கேட்டா ஒருவேளை தவெக வந்து திமுகவோட பி டீமா செயல்படுவதான்னு கூட எனக்கு டவுட் வருது.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து தற்கூரின்ற வார்த்தைக்கு விளக்கம் கொடுத்து பேசுறாரு. இப்போ திமுகவே வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறாங்கிற விஷயங்களும் வந்து அவர் பேசுறாரு. தொடர்ச்சியா ஒரு உள்ளரங்க கூட்டத்துக்குள்ள தான் பேசுறாரு. தொண்டர்களை சந்திக்க விஜய் ஏன் பயப்படுறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல,
இல்லை, தொண்டர்களை சந்திச்சா நீங்க திமுக பாதுகாப்பு இன்னைக்கு சேலத்துல வந்து அவர் கொடுத்துருக்காரு, அதுக்கு வந்து பாதுகாப்பு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அது மக்களை சந்திக்கிறதுக்குல்ல.
முதல்ல வந்து தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்கிறப்ப முதல்ல விஜய் அவர்கள் வந்து அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் ஒரு டிசிப்ளின் அவர் கற்று தரணும். ஃபர்ஸ்ட் ஒரு டிசிப்ளின் மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு அவர் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அன்டிசிப்ளின்னால தான் இன்னைக்கு 42 பேர் அவங்க இழந்தாங்க. ஓப்பனாக சொன்னா திமுகவுக்கு அது வந்து ஒரு 80% பங்கு இருந்தாலும் 20% பங்கு தவெகவுக்கு இருக்கு. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. தவெக ஒண்ணுமே பண்ணலன்னா சொல்ல மாட்டேன். லேட்டா வந்தது தப்பு, அவங்களுக்கு வேண்டிய குடிநீர் வசதி தராம தப்பு, கூட்டத்தை வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக அவளுக்கு கூட்டத்தை ஒரே இடத்துல அடக்கின தப்பு, அதெல்லாம் தனித்துவம். இப்போ சிபிஐ விசாரணை போயிடுச்சுன்னா அதை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சிபிஐ வெளியே வந்தோம்னா அது dmk மேல தப்பா இல்லை தவெக மேல தப்பான்னு ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் மக்கள் முன்ன அனுமதி எடுத்துக்கிட்டோம். ஆனா தன்னுடைய தொண்டர்களை ஒரு கட்டுக்கோப்பா செயல்படணுன்ற அறிவுறுத்தலை ஸ்ட்ராங்கா விஜய் சார் பண்ணலையோ?
ஏன்னா நேத்தும் பாருங்க, நேத்து அவர் காருக்கு முன்னாடி டூ வீலர்ல வரான், பாத்தீங்களா இல்லையா?
அது வந்து அவர் உண்மையான பங்கு. ம்.
அப்ப 42 பேரை பலியிட்டும் இன்னும் அந்த மாதிரி தொண்டர்களை விஜய் எப்படி அனுமதிக்கிறார்ன்றது ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அது ஒரு சைக்கோ மாதிரி ஆயிட்டாரா? அது விரும்புறாரா?
இல்ல, அதை பார்த்துட்டு கை காட்டினாரு, அதுக்கப்புறம் வந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்றாங்கல்ல.
இருக்குங்க. நீங்க பாருங்க, 40 கிட்டத்தட்ட 16 நாள் நீங்க பேசாம இருந்தீங்க. காரியம் முடிஞ்சவன் தான் பேசுவேன்னு சொன்னாரு ஆதவ் அர்ஜுனா. காரியம் முடிஞ்சு பேசுறேன்னு சொன்னா நாங்களும் ரவுடி தான் சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டா. 42 பேருக்கான பங்களிப்பை பத்தி அவர் எதுவுமே பேசல. 42 பேருக்கு நீங்கள் ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறப்போ உங்களுக்காக சப்போர்ட் பண்ண மாற்று கட்சியினருக்கு ஒரு நன்றி கூட நீங்க தெரிவிக்கல, ஒரு நன்றி கூட சொல்லல, இல்ல சொல்ல நன்றியே சொல்லல.
இல்ல இல்ல, ஓப்பனிங் அந்த ஃபர்ஸ்ட் நாள் பேசுறப்ப நன்றிகள் இல்ல, அந்த வீடியோ ஒன்று விட்டுருந்தார்ல, அந்த வீடியோ சொல்லுங்க.
அது வீடியோ ரைட்டுங்க. அந்த இதுல நீங்க என்ன பண்ணிருக்கணும், உங்க 41 பேர் போட்டோவை வச்சு வணங்கிட்டு நன்றி சொல்லுங்க.
போட்டோ வச்சு வணங்கவே இல்லை சார் இது வரைக்கும்.
அதை தாங்க சொல்றேன். நீங்க அந்த செத்த 41 பேருக்கு நீங்க மரியாதை கொடுக்கல. நீங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து என்ன பண்ணணும்னு தெரியாம பேர் இறஞ்ச மாதிரி உட்காந்துருக்கீங்க வீட்டுக்குள்ள. அந்த ஒட்டுமொத்த தவெக தொண்டர்களும் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் என்ன பண்ணணும்னு தெரியாம தலைவரே ஒன்றும் பண்ண தெரியாம உட்காந்துருக்காரு, பங்காய் உட்காந்துருக்காரு. மத்தவன் எப்படி உட்காருவான்? அப்போ உங்களுக்கான குரலை கொடுத்து, குரலற்ற ஒரு குரலா கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தியது வந்து சுத்தி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள். அதுவும் திமுகவுக்கு தான் நம்ம பண்ணோம், நம்ம தவெக பண்ணல. பாஜக ஆகட்டும் அதிமுக வந்து திமுகவை தான் காரணம் பண்ணணும் தவிர தவெக வந்து தப்பு பண்ணலன்னு காரணம் பண்ணல. திமுக பாதுகாப்பை வழங்கவில்லைன்னு சொல்லி நம்ம ஹைலைட் பண்ணி அன்னைக்கு விஜய்க்கான அந்த பேலன்ஸ் நம்ம கொடுத்தோம். அதற்கு நன்றி சொல்லணும். அவருக்கு வாயில நன்றினே வராது. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர் கூட இருந்திருக்காரு எனக்கு தெரியும். அவர் வாயில அவங்க அப்பா அம்மாவுக்கும் நன்றி சொன்னதில்லை, தொண்டர்கள் நன்றி சொன்னதில்லை, அக்கா தங்கச்சி நன்றி சொன்னதில்லை, சொந்தக்காரர் நன்றி சொன்னதில்லை, கூட வளர்த்த ப்ரொடியூசர் நன்றி சொன்னதில்லை, மேனேஜர் நன்றி சொன்னதில்லை, யாருக்குமே அவர் நன்றி சொன்னதில்லை. இப்பயும் அவர் நன்றி சொல்ல மாட்டார், இனிமேலும் சொல்ல மாட்டார். நான் சொல்றேன், அவர் ஒரு ஈகோயிஸ்டிக் கேரக்டர் மாதிரி பண்ற மாதிரி எனக்கு பண்ணுது. ஒரு ஈகோயினா நம்ம தான் நம்ம நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்றப்ப தான் இன்னைக்கு வரையும் அவர் திங்க் பண்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து அரசியல் கட்சியில நாளைக்கு அவங்க மூஞ்சியை பார்க்கணும். நீங்க ஆட்சியில வாங்க வராம போங்க, ஆனா எல்லாரும் மனிதர்கள் தானேங்க. இப்போ எனக்காக நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னு வந்தோம், ஜி எப்படி பண்ணீங்க, எனக்கு அந்த விஷயம் பண்ணி கொடுத்தீங்க ஜி, thank you G அப்படின்னு சொல்றது மனித இயல்பு தானேங்க. நீங்க அதனால பணம் வாங்க போறீங்களா, எனக்கு நான் சொல்ற ஆள் ஓட்டு போட போறீங்களா? இல்ல, இது கூட இல்லைன்றது ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி தான்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் பொண்ணான நன்றி. Thank you.
நன்றி.